வணக்கம். ஆரூரா தியாகேசா. திருவாரூர் எல்லாம் வல்ல அருள்மிகு ஶ்ரீ தியாகராஜ பெருமான் திருக்கோயிலில் டெய்லியே தினசரி வந்து இது வந்து தேவலோக சாயரட்சன்னு தான் பேர். முச்சுகுந்தர சக்கரவர்த்திட்ட அவர் வந்து சொல்லி, பிரம்மா நான் அந்த உங்களுக்கு வந்து விடங்கரை மெயினான விடங்கரோடு சேர்த்து கொடுக்கறதுனால உனக்கு வந்து சாயரட்சியை வந்து நான் தான் அங்கே பூஜை பண்ணணும் தியாகேசனை அப்படின்னு கேட்டுன்றதின் பேரில் அவர் வந்து நித்தியமும் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இந்திரனே வந்து பூஜை பண்ணுறதா இருக்கும். அதனால தான் சிவாச்சாரியார் இந்திரன் அந்த ராஜ மிடுக்கோட கொஞ்சம் சுவாமி மறைச்சாலும் அப்படி கொஞ்சம் நடுவில் நின்றுட்டு தான் தேவாரதனை எல்லாம் காட்டுவா. அவள் அந்த மேலே அதுக்கு உள்ள ஆடைகளை போட்டுட்டான்னா தேவேந்திரனா அவ பாவிச்சுக்கணும். அதனால தான் அவள் எல்லாம் தெரியாதவா சொல்லுவா, சிவாச்சாரியார் பொருட்கள் மறைக்கிறாரேன்னு. கிடையாது, ஆஸ் பர் ரூல்ஸ் அப்படி. அப்பேற்பட்ட தியாகேச பெருமானோட நித்திய பிரதோஷ சாயரட்ச தேவேந்திர சாயரட்சன் பேர் டெய்லியே. அது வந்து ஒரு நாளைக்கு பார்த்தாலே ஒரு பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போன புண்ணியம் கிடைக்குமா. நேற்றுக்கு விட நிறைபணிங்கிற ஒரு காய்கறிகள் மற்றும் படவை எல்லாம் வந்து கோவிலை சுற்றி ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தார். நிர்வாகத்தில், அறநிலைத்துறையிலையும் சரி, விவோ ஆஃபீஸில் எல்லாருமே சரி, யுவ சார், கணேசன் சார் மற்றும் அங்கே இருக்கிறவா சிப்பந்திகள் அனைவரும், குமார் சார் மேனேஜர், எல்லாருமே பார்த்து பார்த்து வேண்டும். அவ வீட்டுக்கு செய்கிறத விட இன்னும் சுவாமிக்கு அவ்வளோ பிரியமாக இருந்தது. ரொம்ப அற்புதமாக செஞ்சுருந்தா. அதுதான் தியாகராஜா பற்றி எவ்வளவோ தேவாரங்கள் பாடியிருக்கா. நிலை பெறுமாறு எண்ணிதியேல் நெஞ்சே நீவா நித்தமும் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் விட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு, தலைக்கு மேலே கையை தூக்கி கும்பிடணும். அப்படி சொல்லி கும்பிடுறது அப்படிங்கிறதெல்லாம் கூடாது. தலைக்கு மேலே தலையார கையை தூக்கி கும்பிடலாம். தலையார கும்பிட்டு கூத்து மாடி கூத்து ஆடணும். சங்கரா ஜெய போற்றி போற்றி என்றும் மலைபுணல் சேர் செஞ்சடையும் ஆதி என்னும் ஆரூரா ஆரூரா என்று அலரா நின்ற. தேரில் ஒரு ட்ரிப்பு தேரோட்டத்தும் போது ஒரு சூப்பரண்டா போலீஸ் அங்கே வந்து சொல்ல, அவங்களுக்கு தெரியாது பாவம். ஐயா நீங்கள் ரொம்ப குதிக்கிறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு பாடிட்டு குதிக்கிறீங்க, அதனால இந்த காலேஜ் பசங்கள்லாம் ஒரு 500 பேர் இருக்காங்க, ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல, பிரச்சனை ஆகிடும், நீங்கள் குதிக்காதீங்க ஐயா அப்படின்னாரு. அதுக்கு நான் சொன்னேன், ஐயா நான் ஆடலை, நான் வந்து குதிச்சுன்னு ஆடணும்னு ஆடலை. திருநாவுக்கரசர் சுவாமிகளும் சமயக்குரர்கள்லாம் ஆரூரா ஆரூரா என்று அலரா நில்லைன்னு தான் சொல்லியிருக்காரு. டான்ஸ் ஆடின்னு சத்தம் போடு அப்படின்னு தான் சொல்கிறது. கூத்துமாடின்னு தான் சொல்லியிருக்கு. கூத்துமாடி சங்கராஜய போற்றி என்றும் மலைபுணர் ஜெய செஞ்சடையும் ஆதி என்னும் ஆரூரா ஆரூரா என்று அலரா நில்லை. கிட்டத்தட்ட பகவான் ஒரு பிச்சை போட்டுட்டு இருக்கார். 38 வருஷமாக அந்த ஒரு பாக்கியத்தை கிடைக்கிறது. தேவலோக சாயரட்சியோட நிறைவு ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த வீடியோலாம் உங்களுக்கு எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன்.
நம்ம வர முடியலையேன்னு நினைக்காதீங்க. மெட்ராஸில் இருக்கோம், பெங்களூரில் இருக்கோம், டெல்லியில் இருக்கோம், கனடாவில் இருக்கோம், அமெரிக்காவில் இருக்கோம், ஆஸ்திரேலியாவில் இருக்கோம்னு நினச்சிக்க வேண்டாம். முடிஞ்ச போது ஒரு இடம் அவசியம் சாயரட்சியும் பாருங்கோ. ஆழித்தேர் அசைந்து வாடுறது உலகத்திலேயே ஒரு அற்புத காட்சின்னா அது தியாகேச பெருமானுடைய திருத்தேர் தான். அவசியம் அது போவாங்க. நீங்கள் இப்போ வர முடியலையே நினைச்சா நினைக்கக்கூட வேண்டாம். எங்கே இருக்காளோ கூகுள் மேப்பில் டைரக்ஷனை போடுங்க, திருவாரூர் டைரக்ஷன் பக்கம் பார்த்து தலைக்கு மேலே கும்பிட்டு ஆரூரான்னு ஒரு நடம் சொன்னால் போகணும்னு ஒரு சமயக்குறவரில் ஒரு அருமையான ஒரு திருமுறை பாடியிருக்கார். நீரை செஞ்சடை மேல் வைத்த நிமலனால் காரொத்தமிடற்றல் கனல் வாயராய் ஆரத்தரை உரையும் அணியாரூரரை அணியாரூரரை தூரத்தே தொழுவார் வினை தூளியே தூரத்தே தொழுவார் வினை தூளியே. நீங்கள் லண்டனில் இருக்கோம், அமெரிக்காவில் இருக்கோம், ஜெர்மனில் இருக்கோம், இத்தாலியில் இருக்கோம், மெட்ராஸில் இருக்கோம், வேறு ஊரில் இருக்கோம், வர முடியும்னு நினச்சாங்க கூகுள் மேப்பில் பார்த்து டைரக்ஷனை பார்த்து திருவாரூர் டைரக்ஷன் தலைக்கு மேலே ஒரு இடம் ஆரூரான்னு சொன்னால் தூரத்தே தொழுவார் வினை தூளியே. அது வரைக்கும் செய்த நம்ம தீவினைகள் பாவங்கள் எல்லாமே அகன்று போயிடும்னு சமயக்குறவர் நால்வரில் ஒருவர் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார். நாமெல்லாம் தியாகேசர் பெருமானை வணங்குவோம். ஆழித்தேருக்கு முடிஞ்ச போது ஒரு நிலை வரணும். திருவாரூர் தேர் தெப்பம்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காணக்கண்கொள்ளா காட்சி. கிட்டக்க இருக்கிறவா முடிகிற போது ஒரு இடம் சாயரட்சி போய் தரிசனம் பண்ணுவோம். எல்லாருக்கும் எல்லா பலன்களும் அல்லைனாலும் பாக்கியம் உண்டு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். ஆரூரா தியாகேசர். குற்றம் குறை இருந்ததுன்னா மன்னிச்சுக்கணும். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you. Arura Thyagesha. நன்றி.